இப்பொழுது நாம் நாவல் பழத்தின் நன்மைகள் பற்றி காண்போம். இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நாவல் பழத்தில் வைட்டமின்கள் ஏ மற்றும் சி, பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இது அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கத்தை கொண்டுள்ளதாக உள்ளது. குறிப்பாக அந்தோசயனின்கள் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்குவதற்கும் உடலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதற்கும் உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நாவல் பழம் ஒரு வரப்பிரசாதம். பாரம்பரியமாக ஆயுர்வேதம் மற்றும் பிற பாரம்பரிய மருத்துவ முறைகளில் அதன் இரத்தச் சர்க்கரை குறைவு பண்புகளால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துவதன் மூலம் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் பிற இதய ஆரோக்கியமான கலவைகள் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் கொழுப்பின் அளவை குறைப்பதன் மூலமும் இருதய ஆரோக்கியத்தை பராமரிக்க பங்களிக்கின்றன. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஆரோக்கியமான சருமம் மற்றும் கூந்தலுக்கு பங்களிக்கின்றன. இதில் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து உள்ள காரணத்தால் உடல் எடை குறைய உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. சில ஆய்வுகள் நாவல் பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிஜன்கள் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனேற்ற சேதத்தை தடுப்பதன் மூலம் சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும் என்று கூறுகின்றன.